ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, இக்கணம் இந்த பதிவை உன்னுடைய செவிகள் கேட்டுக்கொண்டிருக்குமே ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி இக்கணமே கிடைக்க தயாராகவும் இருக்கின்றது என்று அர்த்தம். மிக பெரிய பரிசை உனக்கு நான் கொடுத்து பாவ விமோக்ஷனத்தை உனக்கு கொடுக்கவும் வந்திருக்கின்றேன். கிடைக்கப் போகும் அத்தனையும் உனக்கு உறுதியானதாகவும் நிலையானதாகவும் இருக்கும்படி நான் ஆணை பிறப்பித்திருக்கின்றேன். சந்தோஷம் என்ற ஒன்று நிலை இல்லாமல் என்றோ ஒரு நாள் எட்டி பார்க்கக்கூடிய விஷயமாக அல்லவா உன் வாழ்க்கையில் இருந்தது. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து நிலையான இன்பத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ இந்த சிவனின் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தி என்பது அளவில்லாதது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த பக்திக்கான பரிசு மிக உயர்ந்ததாக இருக்கும். நல்ல நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாக இருப்பதால் உன்னுடைய பக்தியாலும் நான் பல சமயங்களில் மெய் சிலிர்த்து போயிருக்கின்ற அளவிற்கு நான் மகிழ்ந்திருக்கின்றேன். அதற்காகத்தான் இரட்டிப்பு மகிழ்ச்சிகளை பரிசாக கொடுக்க ஓடி வந்தும் இருக்கின்றேன். உன்னுடைய துன்பங்கள் அத்தனையையும் விரட்டி அடிக்க நான் இங்கு புறப்பட்டிருக்கின்றேன். விடிவு காலம் பிறந்து விட்டது. பிறக்கும் ஒவ்வொரு நேரமும் இனி உனக்கு சந்தோஷம் நிறைந்ததான நேரமாகத்தான் இருக்கும். உன் வாழ்விற்கான அற்புதமான விடியல் இன்றைய தினம். இன்றைய தினத்தின் இந்த ஆரம்பம் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்க்காத பல இன்பங்களும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கக்கூடிய அளவில் நிச்சயம் மகிழ்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். போராடி போராடி மிகவும் சோர்ந்து போயிருக்கின்றாய், நொந்து போயிருக்கின்றாய். போராட்டத்தின் முடிவு கிடைக்கப் போகின்ற நேரம் நீ வெற்றியை தான் பெறுவாய். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், வியப்பை ஏற்படுத்தும். எப்படி இதெல்லாம் சாத்தியமானது என்று நீ மிக பெரிய அளவிற்கு வியப்பை காண்பாய். எல்லா தெய்வங்களும் ஒட்டுமொத்தமாக கூடி உன்னுடைய வாழ்விற்கு உதவ முன்வர வந்திருக்கின்றது. இறைவனின் மீது அதிகமான பக்தியை நீ செலுத்தியதன் பரிசு இது. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் முடிவு இது. இரண்டு நல்ல விஷயங்களை இக்கணமே கொடுத்து உன்னை மகிழ்ச்சியடைய செய்ய போகின்றேன். உன்னுடைய மனதின் விருப்பம் நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சி ஒன்று, உன்னை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்த விஷயங்களிலிருந்து நீ வெளிவரக்கூடிய மகிழ்ச்சி இன்னொன்று. எத்தனை தடைகள் வந்தாலும் நான் கொடுக்க நினைப்பது யாராலும் தடுக்க முடியாமல் உனக்கு கிடைத்தே தீரும். நீ பட்ட பாடுகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. சந்தோஷமாக இனி உன்னுடைய வாழ்க்கை நீ வாழப் போகின்றாய். இதை யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. தடைகள் ஏதும் இல்லை. அத்தனை தடைகளையும் துச்சமென தூக்கி எறிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி காணக்கூடிய நேரம் இது. இந்த சிவனின் அருளாசிகள் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்க உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் முழுமையாக கிடைக்கும்.
யாரை முழுமையாக நம்புவது என்று தவித்து கொண்டிருந்தாய். இந்த சிவனை தான் முழுமையாக நம்ப வேண்டும் என்று என் பின்னே வந்திருக்கின்றாய். நான் உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக தகப்பனாக இருந்து உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்தி காட்டுவேன். எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் வந்து சேரும்படி நான் உனக்கு நல்வழியை காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.